முப்படை தளபதிகள் அதிகாரிகளின் செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம். பாகிஸ்தானுக்கு தகுந்த முறையில் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் பாகிஸ்தானில் உள்ள மத வழிபாட்டு தலங்கள், பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளிகள், மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று தொடர்ச்சியாக pakistan தரப்பில் இருந்து கூறி வந்த நிலையில் இந்திய தரப்பில் அதை கடுமையாக மறுக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான மத வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட பொதுமக்களின் இடங்கள் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படவில்லை, பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது மட்டுமே தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்திய ராணுவம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. கூடுதலாக இந்திய இறையாண்மையை காப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், பயங்கரவாதிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்தி அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த operation சிந்தூரின் எதிரொலிப்பு எவ்வாறாக இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. பாகிஸ்தானை பொறுத்தவரை ஒரு கடுமையான ஒரு சேதத்தை சந்தித்திருக்கிறது என்பதே நமது ராணுவ தரப்பில் இருந்து கூறப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த மூன்று நாட்களாகவே பாகிஸ்தானுக்கு பெருத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது, நாம் அதனை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று ராணுவ தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, மற்றும் ஒரு அரசியல் குழப்பம் நெருக்கடியையும் pakistan தரப்பில் இருந்து சந்தித்து வருவதையும் நாம் பார்க்கிறோம். கடந்த மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ராணுவ அத்துமீறல்களுக்கு நமது ராணுவ தரப்பில் இருந்து தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் சூழலில் பாகிஸ்தானுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் மாகாண பலூச் விடுதலை படையினர் pakistan ராணுவத்தினர் மீது கடும் தாக்குதலை தீவிரப்படுத்தி வீரியமாக மேற்கொண்டதையும் நாம் பார்த்தோம். அதன் மூலமாக குவெட்டா நகரை அவர்கள் தங்கள் வசப்படுத்தி இருக்கின்றனர் என்ற செய்தியும் நேற்றைக்கு அவர்கள் தரப்பில் இருந்து வெளியிடப்பட்டது. பலுசிஸ்தான் என்பது பாகிஸ்தானுடைய மிக பெரும்பான்மை, குறிப்பாக நாற்பத்தி நான்கு சதவீத நிலப்பரப்பை கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாகாணம் பலுசிஸ்தான் மாகாணம். பாகிஸ்தானுடைய தென்மேற்கு பகுதி ஆப்கானிஸ்தானத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய அந்த மாகாணம் ஆனது மிக பின்தங்கிய அந்த மாநிலத்திற்கு அரசியல் அதிகார முக்கியத்துவம் இல்லாத, மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து விதங்களிலும் பின்தங்கிய ஒரு மாகாணமாகவே பார்க்கப்படுகிறது. பதினைந்து இராணுவத்தினர், pakistan இராணுவத்தினர் அவர்களால் கொல்லப்பட்டு இருந்த நிலையில் ஒரு நெருக்கடியை சந்தித்திருந்தது pakistan. இந்த நிலையில் போர் நிறுத்தம் என்பது அமலாக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தரப்பில் இருந்தும் பெருத்த சேதம் பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தப்பட்டிருப்பதையும் நமது ராணுவம் உறுதி செய்திருக்கிறது. இந்நிலையில் நம்மோடு தொலைபேசி வாயிலாக ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் கர்னல் கணேசன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு கணேசன்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப மூன்று நாட்களா ஒரு போர் சூழல் இருந்தது, கடுமையான ஒரு உச்சநிலை மோதல் இருதரப்புல, குறிப்பா பாகிஸ்தானுடைய அத்துமீறலை நம்ம வெற்றிகரமா முறியடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் அந்த பெருத்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இருப்பினும் இந்த ஒரு போர் சூழல் ஒரு நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உடன்பாட்டை எட்டி இருக்கிறோம். இந்த மூன்று நாட்களா நடைபெற்ற இந்த மோதலையும் இப்ப இந்த போர் நிறுத்தத்தையும் எப்படி பாக்குறீங்க?
இப்போ பாத்தீங்களா, இந்த போர் சூழல், அந்த போ அந்த இது வந்து அசாதாரண சூழ்நிலையை உருவாக்குனது pakistan தான்.
ம்.
இந்தியாவுடைய வந்து இந்தியாவுடைய போர் வந்து pakistan என்கிற நாட்டுடைய அதனுடைய இராணுவத்தோடைய கிடையாது. நம்மளுடைய போர் வந்து தீவிரவாதத்துக்கு அகெயின்ஸ்ட் தான் இருந்தது. இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இன்னசென்ட் டூரிஸ்ட் வந்து மத சாயம் பூசி படுகொலை பண்ணாங்க. அதற்கு வந்து பலியாக, அதற்கு பதிலாக பதில் அடியாக நம்ம வந்து அவங்களுடைய ஒன்பது தீவிரவாதி முகாம்களை துல்லியமாக அடித்து தகர்த்தோம். அதுல வந்து முக்கியமாக சொல்லப்படுவது என்னவென்றால், மசூத் ஆசாரின் ஃபேமிலியில் முக்கியமானவர்கள் வந்து இறந்து விட்டார்கள். அதுக்கப்புறமா அது வந்து பகவல்பூர்ல முரித்கே இந்த மாதிரி வந்து அங்க வந்து எல்இடியோட தலைமையகம் எல்லாத்தையும் நம்ம அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எல்லாத்தையும் தகர்த்து எறிஞ்சிட்டோம். இப்ப இது வந்து நமக்கு கிடைத்த வந்து ஒரு சிறிய தீவிரவாதத்துக்கு எதிரான சிறிய அந்த operation சிந்தூரின் முதல் வெற்றி அது. ஆனா இந்த போர் அப்படிங்கிறது வந்து இந்த சிந்தூர்னால மட்டும் வரல, வந்தது வந்து இதன் முக்கிய காரணம் வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நம்ம சஸ்பெண்ட் பண்ணோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நம்ம சைன் பண்ண அந்த ட்ரீட்டி வந்து முக்கியமா எண்பது பர்சன்ட் தண்ணி வந்து பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருக்கும்போது அது வந்து என் வரலாறுல நம்ம செய்த ஒரு சிறிய தவறு அது. அந்த தவறை திருத்திக் கொள்ளும் விதமாக இந்த நேரத்தில் முதல் அடியாக அந்த முதல் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நம்ம சஸ்பெண்ட் பண்ணது வந்து இப்போ அந்த அன்கண்டிஷனலா வந்து அப்படியே தான் இருக்கு. அதை அந்த சஸ்பெண்ட் பண்ணது சஸ்பென்ஷன்ல இருக்கும்போது போர் நிறுத்தத்தை வந்து pakistan ஒப்புக்கொண்டிருக்கிறது என்றால் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். இப்போ வந்து இந்த டைம் பீயிங் சஸ்பென்ஷன், இது டெம்பரரிலி ஹோஸ்டிலிட்டி சஸ்பென்ஷன் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம சைன் பண்ண போறோம் பாத்தீங்களா, இந்த வந்து Cease fire அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. அதுல வந்து டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு ஒன்று இருக்கும். அதுல வந்து பாகிஸ்தானுக்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸே என்னங்கிறத அரசாங்கம் வந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அப்பயே வந்து கிளியரா சொல்லிருச்சு. Any future act of terror, அதாவது எதிர்காலத்துல ஏதாவது தீவிரவாத செயல் நடந்தா அதை நம்ம நம்ம நாடு வந்து போராகத்தான் பார்க்கும், அறிவிக்கப்படாத போரா. நம்மளுடைய செயல்பாடுகள் போருக்கு எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து கொடுத்ததாக தகவல் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை வந்து இந்த Cease fire அக்ரிமெண்ட்டை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா பாகிஸ்தானுக்கு நம்ம ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து நம்மளுடைய தர தரப்புல இருந்து இருக்கும். அதுல வந்து என்னன்னா முக்கியமாக நான் கருதுவது என்னவென்றால், இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சஸ்பென்ஷன் வந்து சஸ்பென்ஷன் தான். அதுல வந்து மாடிஃபிகேஷன்ஸ் கேட்டு கடந்த சில காலங்களாக இந்திய அரசு கொடுத்த அந்த இதை எல்லாத்தையும் அவங்க தடங்கல்கள் ஏற்படுத்தி அதை வந்து இது பண்ணாம பண்ணாங்க. அதை ஃபர்ஸ்ட் அவங்க ஒப்புக்கணும். அது ஒப்புக்கொள்ளாத வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று அதை தனியாக டீல் பண்ண வேண்டும். அது ஒரு கண்டிஷன். அதை வந்து இண்டஸ் வாட்டர் தண்ணியை வந்து எங்களுக்கு கொடுங்கன்றத கண்டிஷனை வந்து pakistan வைக்கக்கூடாது. அது வைப்ப அப்படி வைப்பதாக இருந்தால் இந்திய அரசாங்கம் ஒருபோதும் அதை ஒத்துக்கொள்ளாது. ரெண்டாவது, தீவிரவாதம் என்பது pakistan மண்ணிலிருந்து கிளம்பிய தீவிரவாதம் என்றைக்கும் எந்த விதமான பயங்கரவாத செயல்களையும் இந்திய நாட்டுக்குள் இந்திய இறைமையை இறையாண்மையை கெடுக்கும் விதமாக நடத்தக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய மெயினான கண்டிஷன்ஸா இருக்கும். இதுக்கு அடுத்து அவங்க நாட்டுக்குள்ள அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கிறது அவங்களோடது. இந்த போர் நிறுத்தம் என்கிறத வந்து தற்போது இந்தியாவுக்கு எடுத்த மிகப்பெரிய வெற்றியா தான் நான் பார்க்கிறேன்.
கர்னல் கணேசன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. தொடர்ந்து இந்த operation sindoor நடவடிக்கை இந்திய இராணுவத்தின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகவே அமைந்திருக்கிறது. அதிநவீன உயர் தொழில்நுட்பத்தோடு எந்தவிதமான தற்காப்பு நடவடிக்கையும் இந்திய இராணுவம், நமது இராணுவம் மேற்கொள்ளும் என்பதை பாகிஸ்தானுக்கு மட்டுமல்லாது உலக நாடுகளுக்கு எடுத்துரைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையாகவே இது பார்க்கப்படுகிறது. முழுக்க முழுக்க இந்திய இராணுவத்தின் வெற்றி மிகுந்த ஒரு நடவடிக்கையாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்தியாவை நாம் மோதி அவர்களுடைய மன உறுதியை குலைத்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை pakistan கொண்டிருந்தது. அந்த நம்பிக்கையை நாங்கள் தகர்த்திருக்கிறோம் என்று முப்படை தளபதிகளின் வார்த்தைகளின் மூலமாகவே தற்போதும் நாம் அதனை குறிப்பிடுகிறோம். operation sindoor பாகிஸ்தானுக்கு ஒரு தகுந்த பாடத்தை, தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறது என்றே நாம் குறிப்பிடலாம். ஏனென்றால் பெருத்த சேதத்தை அந்த நாட்டிற்கு operation sindoor அளித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லாத பயங்கரவாத முகாம்களை குறிவைத்த ஒரு தாக்குதலாகவே இது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான குறிப்பிடத்தகுந்த ஒரு அம்சம். நமது நாட்டு மக்களையும் பாதுகாத்து எதிரி நாட்டு அண்டை நாட்டு அத்துமீறலையும் தற்போது நாம் முறியடித்திருக்கிறோம் என்பது மிக முக்கியமான அடிக்கோடிட்டு காட்டப்படக்கூடிய ஒரு செய்தியாகவே இருக்கிறது. நிச்சயமாக ஒரு எழுபத்தி இரண்டு மணி நேர ஒரு போர் பதற்ற ஒரு சூழல் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. இனி அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை என்ற ஒரு நிலையை எட்டியிருக்கிறது. ஒரு சுமூகமான உடன்பாடு எட்டப்படும் என்றே நாம் நம்பலாம். கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்பது புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் வரி. போர் என்பது நிச்சயமாக ஒரு அதிதீவிர ஒரு எதிர்மறையான மோசமான விளைவையை ஏற்படுத்தக்கூடியது என்பதே வரலாறுகளின் நெடுக நாம் அறிந்து வந்திருக்கிறோம். நிச்சயமாக நேர்மறை விளைவுகளை அது தரப்போவதில்லை. பாகிஸ்தானுடைய அத்துமீறலை தடுக்க வேண்டும், பயங்கரவாத ஊக்கு ஊக்குவிப்புகளை நாம் அழிக்க வேண்டும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்து இல்லை என்றாலும் போர் சூழலை தவிர்த்த மற்ற ராஜதந்திர ரீதியிலான நடவடிக்கையில் india அதனை சாதிக்கும்.